வணக்கம் நண்பர்களே. இப்போ சமீபத்தில் ஒரு நியூஸ் பார்த்துருப்பீங்க. கேரளாவில் வந்து ஒரு விபரீதமான ஒரு மூளைக்காய்ச்சல் தாக்கி ஒரு மூணு குழந்தைங்க வந்து இறந்துட்டாங்க அப்படின்னு. ஸோ அப்புறம் வந்து கேரளா ஆன் ஹை அலர்ட் அப்படின்லாம் வந்து ஹெட்லைன்ஸ்லாம் கொடுத்துருந்தாங்க. உடனே ஆஸ் யூஷுவல் யூடியூப்பில் நிறையா எல்லாம் அதை பற்றிலாம் வீடியோலாம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. இது வந்து இந்த கோவிட் வந்ததுலேருந்து ஒரு மிகப்பெரிய, உண்மையாக சொல்லணும்னா ஒரு ரோதனையாக போச்சுங்க. சரிங்களா? ஒரே டார்ச்சராக இருக்குது எங்களுக்கு டாக்டர்ஸுக்கு. ஏன் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, கோவிட் வந்ததுலேருந்து எந்த இப்போ ஒரு நிருபரோ இல்லை அந்த பத்திரிக்கையாளரோ புதுசாக ஒரு இன்ஃபெக்ஷன் அப்படின்னு ஒன்று வந்தாவே அதை வந்து ஒரு பெரிதுபடுத்தி உங்களுக்கு வந்து பயங்கரமாக ஒரு நியூஸ் போடுறது ரொம்ப இப்போ ஒரு ட்ரெண்டாக போச்சு. சரிங்களா? அப்படி வந்தது தான் இது. சரிங்களா? முதல்ல ரெண்டு விஷயம் சொல்லிடுறேன். இது கேரளா ஆன் ஹை அலர்ட் அப்படின்னு யாரோ ஒருத்தவங்க நியூஸ் போட்டிருக்காங்க பேப்பர்காரங்க. அதை வந்து ரொம்ப வன்மையாக வந்து கண்டிக்கிறேன். ஏன்னா இது பரவக்கூடிய வியாதியே கிடையாதுங்க. ஒரு வியாதி வந்துச்சு அப்படின்னா அது பரவக்கூடியது, பயங்கரமான தொற்று ஏற்படுத்தக்கூடியது. இப்போ இந்த கோவிட் மாதிரி அப்படியே காற்றுல பரவுது, தண்ணியில் பரவுது, அப்படியே மற்றவங்களுக்கெல்லாம் பரவுதுன்னா சரி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பயப்படலாம். ஆனால் இது பரவக்கூடிய வியாதியே இல்லை. முன்னாடி இந்த நிப்பா வைரஸ் அது இதுன்னெலாம் வரப்போ நிறையா வந்து சொன்னாங்க. ஸோ இது வந்து என்னென்னா ப்ரைமரி அமீபிக் மெனிஞ்சோ என்கஃப்லைட்டிஸ் அப்படின்னு சொல்லுவோம். இது ரொம்ப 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 ரேரான வியாதி. சரிங்களா? விஷயம் என்னென்னா, ரொம்ப குளங்குட்டையில் இந்த குழந்தைங்க, வயசு கம்மியானவங்க, சரிங்களா, ஒரு இருபது வயசு இருபத்தஞ்சி வயசு இந்த மாதிரி மக்கள் குளிக்கும் பொழுது உங்களுக்கு மூக்கு வழியாக அந்த அசுத்தமான தண்ணியில் Naegleri fowleri அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமீபா வகையை சேர்ந்த ஒரு கிருமி, சரிங்களா, அது வந்து தாக்கும் பொழுது நம்ம மூக்கில் வந்து கிரிப்ரிஃபார்ம் பிளேட் அப்படின்னு ஒன்று இருக்குங்க. அது வந்து தாண்டினா நம்ம நேராக வந்து மூளைக்கு வந்து போக முடியும். சரிங்களா? இந்த கிரிப்ரிஃபார்ம் பிளேட் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா, கிரிப்ரிஃபார்ம் அப்படிங்கிறதே சின்ன சின்ன துளைகள் இருக்குன்னு அர்த்தம். பட் டைரெக்டாக ஒரு கனெக்ஷன் இருக்காது. யூஸ்வலாக நம்ம ஏஜ் ஆக ஆக முப்பது நாற்பது வயசில் அது நல்லா மெச்சூர் ஆகிடும். பட் சின்ன குழந்தைங்களுக்கும் இள வயதுக்காரங்களுக்கும் அந்த பிளேட் வந்து ஃபுல்லாக மெச்சூராக டெவலப் ஆகிருக்காது. அதனால் அதில் இருக்கிற ரொம்ப சிறு துளைகள் மூலமாக இந்த மோசமான கெட்ட கிருமிகள் அந்த குளம் குட்டையில் இருக்குது அப்படின்னா அதில் குளிக்கும் பொழுது இது வந்து நேராக மூளைக்கு போகலாம். இந்த தண்ணி வழியாக குளிக்கும்போது அது வந்து பிரெயினை அட்டாக் பண்ணிடுச்சு அப்படின்னா நார்மல் மூளைக்காய்ச்சல் நிறைய டைம் அந்த குழந்தைங்களுக்கு வரும். சரிங்களா? இந்த மூளைக்காய்ச்சல் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வகையான மூளைக்காய்ச்சலை நம்ம கரெக்டான நேரத்தில் கண்டுபிடிச்சி ட்ரீட்மெண்ட் கொடுத்தோம்னா ஈஸியாக காப்பாற்றிடலாம். ஸோ மூளைக்காய்ச்சல்னாவே இறந்து போயிடுவாங்க அப்படின்னு ஒரு தவறான கருத்தை மக்கள் எடுத்துக்க வேண்டாம். இந்த Naegleri fowleri கிருமினால் வரக்கூடிய மூளைக்காய்ச்சல் வந்து ரொம்ப தீவிரமானது. ஸோ இது வரைக்கும் யூஎஸ்லேயே பார்த்திங்கன்னா இது வரைக்கும் நூற்றம்பது பேஷண்ட் மேலே டிடெக்ட் பண்ணியிருக்காங்க. ரெண்டே பேர் தான் இது வரைக்கும் காப்பாற்ற முடிஞ்சிருக்கு. இந்தியாவிலையும் அப்பப்போ இந்த மாதிரி கேசஸ் ரிப்போர்ட் ஆகுது. நிறைய டைம் வந்து பார்த்திங்கன்னா டாக்டர் சந்தேகப்படலைன்னா ரிப்போர்ட்டே ஆகாது. என்னமோ மூளைக்காய்ச்சல் அப்படின்னு சொல்லிட்டு இறக்குறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அதில் இது எத்தனை பேர்த்துக்கு இருந்துச்சுன்னு நமக்கு தெரியாது. ஸோ இதில் ரொம்ப ஹைலி சஸ்பெக்ட் பண்ணி இந்த மாதிரி குளங்குட்டையில் குளிச்சிருக்காங்க அப்படின்னு சந்தேகப்பட்டதுனால அதுக்கான ஸ்பெசிஃபிக் டெஸ்ட் பண்ணி பார்த்து தெரிய வந்திருக்கு, அவ்வளோதான். இது வந்து ஒரு நபர்கிட்டேருந்து இன்னொரு நபருக்கு பரவுமானா பரவவே பரவாதுங்க. இது அந்த பர்டிகுலர் நபர் அங்கே போகும்பொழுது அவங்களுக்கு வந்து அந்த குளங்குட்டையில் குளித்து அந்த கிருமி வந்திருக்கலாம், அவ்வளோதான். ஸோ இது வந்து பயங்கரமாக அப்படின்னா அங்கே கேரளா இருக்கிற எல்லா தண்ணியிலையும் இந்த கிருமி இருக்கும், அப்படியே அப்படியே ஆற்று தண்ணி, கார்பரேஷன் தண்ணியெலாம் அந்த கிருமி வந்துடும் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. இது ரொம்ப அப்படியே தேங்கி இருக்கக்கூடிய குளங்குட்டையில் மட்டும்தான் இது இருக்கும், சரிங்களா? வேறு நிறைய ஊர்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இங்கிலாந்தில் வந்து சோமர்செட்டில் பாத் அப்படின்னு ஒரு ஒரு கவுண்டி இருக்குது. அங்கே வந்து பார்த்திங்கன்னா ரோமன் அந்த அந்த ஊருக்கு பேரே பாத்து தான், சரிங்களா? ஏன்னா அங்கே ரோமன் பாத்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ரோம காலத்தில் கட்டப்பட்ட நிறையா குளிக்கிறதுக்கான இடங்கள்லாம் இருந்திருக்கு. அதில் இந்த கிருமிலாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஐம்பது வருஷமாக அதெல்லாம் குளிக்கிறதுக்கு தடை போட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி கதைகள்லாம் இருக்குது. ஸோ விஷயம் என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா இந்த நோய்க்கு பெரிய ட்ரீட்மெண்ட்லாம் கிடையாது. ஏன்னா ரேரான கிருமி, என்ன தான் ட்ரீட்மெண்ட் பண்ணாலும் நிறைய பேர் இறந்துடுறாங்க. ஸோ குளிக்கும் பொழுது இந்த மாதிரி குளங்குட்டையில் போய் குளிக்கிறத கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கலாம். ஸ்விம்மிங் பூல் பிரச்சனை கிடையாது. உப்பு தண்ணீர் சரிங்களா? இப்போ கடல்லலாம் போய் குளிக்கிறாங்களே, கடல் வந்து அலை அடிக்கிறதுனால அதில் வரக்கூடிய ஆபத்துகள் இருக்குது. மற்றபடி உப்பு தண்ணீரில் இந்த கிருமிகள் பெருசாக இருக்கிறது இல்லை. ஃப்ரெஷ் வாட்டர் பெருசாக பிரச்சனை இல்லை, சரிங்களா? வாய்க்கால் அதெல்லாம் பிரச்சனை இல்லை. ஓடும் தண்ணீர் பிரச்சனை இல்லை. பட் தேங்கி இருக்கக்கூடிய குளம் குட்டையில் சம்டைம்ஸ் இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குது. ஸோ அதனால் ஸோ குளிக்கும்போது கொஞ்சம் பார்த்து குளிச்சுக்கணும். இவ்வளோ தாங்க நியூஸு. இதை வந்து அப்படியே தண்ணி மூலமாக இதை நிறைய பேர்த்துக்கு பரவிடும், அப்படியே அப்படியே கேரளாவே அலர்ட்டில் இருக்குது, உடனே வந்து Tamil Nadu check post, Karnataka check போஸ்ட்லாம் நாங்களாம் வந்து தடை போடுறோம், அப்படியே வந்து இது பண்ணுறோம் அப்படிங்கிற அளவுக்கு இது ஒரு பில்டப் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஸோ என்ன நான் வந்து ஒரு சின்சியராக ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன் அப்படின்னா, அப்பப்போ இந்த மாதிரி பகீர் பகீர்னு செய்திகள் போட வேண்டாம். கோவிடு மாதிரி இன்னொரு வைரஸ்லாம் சும்மா வருஷ வருஷம்லாம் வந்துக்கிட்டு இருக்காது, சரிங்களா? மக்களை நிம்மதியாக கொஞ்சம் இருக்க விடுங்க. இதில் அந்த ஏரியா நாலு பசங்களுக்கு இந்த மாதிரி நடந்திருக்கா, அப்போ அங்கே என்னென்ன குளங்கொட்டையில் இந்த மாதிரி கிருமி இருக்கான்னு டெஸ்ட் பண்ணி சுகாதாரத்துறை அதிகாரிகள் ஏதாவது டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு இங்கெல்லாம் வேணாம், குளிக்க வேணான்னு ஒரு தடை போட சொல்லுங்கள். இவ்வளோ தான் இதுக்கு பண்ணணும். இது நியூஸ் பேப்பரில் வர அளவுக்கு பெரிய விஷயம் கிடையாது அப்படிங்கிறது தான் என்னுடைய வேண்டுகோள். ஸோ ஒவ்வொரு வாட்டியுமே இந்த மாதிரி விஷயங்களுக்கு பில்டப் கொடுப்பதை தவிர்த்தால் மக்கள் எல்லாரும் கொஞ்சம் நிம்மதியாக இருப்பாங்க அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. ஸோ நிறைய இந்த மாதிரி நோய்களை பற்றி நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ தினம் தினம் இப்போ நாங்களே வந்து ஹாஸ்பிட்டலில் பார்க்குறது என்ன, நாங்கள் என்னென்னமோ பேஷண்ட்லாம் பார்க்குறோம். எல்லாத்த பற்றியும் இப்போ நானே வந்து டெய்லியுமே வந்து பார்க்கக்கூடிய நோய்கள், அட்மிட் ஆகக்கூடிய நோய்கள் பற்றிலாம் நான் ஒரு விலாகு மாதிரி போகிறேன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் நடக்க பிடிக்கிறதுக்கே உங்களுக்கு பயமாக இருக்கும் பொதுமக்களுக்கு. அதெல்லாம் தேவையில்லை, சரிங்களா? முக்கியமாக நிறைய பேர்த்த ஒரு பிரச்சனை பாதிக்குதுன்னா அதை பற்றி நம்ம விழிப்புணர்வு ஏற்படுத்தினா போதும், சரிங்களா? எல்லா நோய்களை பற்றி நம்ம ரொம்ப பேசணும் அப்படின்னாலும் எல்லாமே நம்ம என்ன பண்ணாலும் நோயே வர மாதிரி இருக்கும். அது வந்து தேவையில்லை. ஊடகங்கள் இதை பெரிதாக பெரிதுபடுத்த வேண்டாம். அதுவும் கேரளாலேருந்து முக்கியமாக ஏதாவது ஒரு வைரஸ் வந்துச்சுனாவே சரி இது ஏதோ கோவிட் மாதிரி ஒரு ஐட்டம், நல்ல நமக்கு டிஆர்பி கிடைக்கும்னு பெருசு பண்ண வேண்டாம். நன்றி.